வணக்கம்.
ஐயா கேக்குதா?
ஆ, அருமையா கேக்க, அருமையா கேக்க. மணி என்னங்க இப்போ? மணி எங்க? ஆ,
இங்க மணி 8ங்கய்யா. தூங்கலையா? இன்னும் முழிச்சிட்டு இருக்கீங்க?
கடுமையான வேலை இருக்கு. கடுமையான வேலை, கடுமையான.
எல்லாம் கவனிச்சிட்டு இருக்கேன். பயங்கரமா இருக்கு.
ஆமா. அதாவது நம்ம இது கண்டுபிடிச்சு கொடுத்து ஐயா, நம்ம வந்து நம்ம வெளிநாட்டுல ப்ரொபோஸ் பண்ணலாம், புரியுதுங்களா?
ஆ, சொல்லுங்கய்யா.
நான் ஸ்வீடன்ல ப்ரொபோஸ் பண்ணலாம், ஜெர்மன்ல ப்ரொபோஸ் பண்ணலாம். நான் கண்டுபிடிக்கிற அத்தனையுமே ஜெர்மனுக்கு பொருந்தும், ஸ்வீடனுக்கு பொருந்தும். ஒரு அட்வான்ஸ்டு, புரியுதுங்களா? அங்க வந்து நம்ம
நானும் இங்க வந்து எனக்கு இன்னும் 2 நாள்ல இந்த இந்த காலேஜ் சம்பந்தமா ஃபுல் டீடைல் கிடைச்சிரும்.
ம்,
நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். மறக்கல.
ஆமா.
ஆ, விசாரிச்சுட்டு இருக்கேன்.
ஆமா, போலந்து விசாரிங்க. போலந்து சீப். அங்க போலந்து ரொம்ப சீப்பு. ஆனா விசா விசா கிடைக்காதுங்கிறாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. விசா ஏற்பாடு பண்ண முடியுமா போலந்துல?
அது தெரியலைங்க. நான் கேட்கிறேன். நான் இன்னும் ஒரு நான் பேசிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு டீட்டெயில் ஒரு ரூட் சொல்றேன். எப்படிங்கிறத சொல்றேன் நான் உங்களுக்கு.
ஆமா, அதுல வந்து 6.5 கேட்கறாங்க. அந்த லூட்னா அந்த லூண்டு காலையில் இப்ப அஞ்சு ஆறு தான் வச்சிருக்காங்க. 6.5 கேட்கறாங்க, ஆறு தான் இருக்கு.
ம்ஹ்ம். ஆனா நெறைய இடத்துல நல்ல காலேஜ் இருக்குன்னு தான் சொன்னாங்க. நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு 2 டேஸ் மட்டும் டைம் குடுங்க. நான் பேசிட்டு தான் இருக்கேன்.
சரி, அதுவரை நாம் இது வந்து நல்ல தொழில். இந்த இந்த மேக்னெட் ரொம்ப முக்கியமானது. மேக்னெட்டு ஹைபிரிட் மேக்னெட் ரொம்ப டாப். அது அது பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புடையது. அதை வந்து ஒரு ஒரு ஐஐடி ப்ரொஃபஸர்கிட்ட கொடுத்து கேளுங்க. ஒரு ஐஐடி ப்ரொஃபஸர் இருக்கார் இல்லையா? உங்க-
சரிங்க. சரி, சரி. அதான் நீங்க இந்த காரைக்குடி சிக்ரியில சொன்னீங்கல்ல.
ஆமா.
ம். சரி, நான் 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 கேட்டு பார்க்குறேன். அங்க அங்க கொஞ்சம் அங்க டைரக்ட்டா தெரியாது. நான் காரைக்குடில நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. நான் கேட்டு பார்க்குறேன்.
ஆ, உள்ள ப்ரொஃபஸர் கொடுத்து செராமிக் ப்ரொஃபஸர், செராமிக் ப்ரொஃபஸர். நீங்க பேசாம ஸ்வீடன்லேயே கேளுங்க ஐயா. ஸ்வீடன்ல சீப் உங்களுக்கு. ஒரு ஐய யூனிவர்சிட்டியில் பூந்துருங்க.
அதான் அங்க யாராவது மாஸ்டர்ஸ் பண்றவங்கள தான் கேட்கணும் நம்ம. மாஸ்டர்ஸ் யாராவது பண்றாங்கல்ல.
செராமிக்ல பாருங்க.
சோ
செராமிக், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் செராமிக் தான் புரியும். செராமிக், பேட்டரி. நம்ம எங்க ஐயா கிட்ட பேட்டரியும் இருக்குது, செராமிக்கும் இருக்குது, குவான்டம்ல எல்லாமே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 வச்சிருக்க குவான்டம்ல. ஒவ்வொன்றும் 1,00,000 கோடி ரூபா விலை.
சரிங்க. சரி, சரி. ஆனா இந்த அந்த நீங்க அனுப்பிச்சது அந்த இதுதான் அந்த கோட்டிங் தான் இத படிச்சுட்டு இருந்தேன்.
ஆமா, பெரிய.
உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டேன் பாருங்க கொஸ்டின்ஸ்.
படிச்சுட்டேன், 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 படிச்சுட்டேன். அது
நல்லா தான் இருக்கு. ஆனா வந்து அந்த அது நம்ம நம்ம வந்து ஒரு ஐடியா கிடைக்கும்.
ம். அதை விட சேட்டலைட் வந்து 1,00,000 கிலோமீட்டர் வேகத்தில் போய் சொல்லி ஹைட்ரஜன் ஹார்வெஸ்ட் பண்ணுறத பற்றி பேசிட்டு இருக்கிறேன். ஹைட்ரஜனை ஸ்பேஸில் ஹார்வெஸ்ட் பண்ணுறது 1,00,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்.
ஓகே, ஓகே.
அது சூரியனை ஆராய்ச்சி பண்றதுக்காக. சூரியனை ஆராய்ச்சி பண்ணுது இல்லையா? இப்போ ஒரு ஆமா, இப்போ சூரியன் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்குது இல்லையா? அது வந்து இந்த ஹீட் ஷீல்டு மேல வந்து பார்த்தீங்கன்னா கொடை மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப இதாயிரும். அந்த மாதிரி போய் கிட்ட போறது, அது 12,000 டிகிரி தாங்குற மாதிரி, 12,000 டிகிரி தாங்குற மாதிரி.
ம்ஹ்ம். அது ஓகே.
ஆமா, 12.
இப்ப கரண்டா இந்த 2, 3 சேட்டலைட்லாம் அனுப்பிச்சாங்கல்ல. இந்த அந்த பக்கத்துல போய் கூட வெடிச்சு போச்சுல்ல.
ஆமா, அதெல்லாம் காரணம் இதெல்லாம் நான் சொல்றது சூரியனுக்கு செல்லுகின்ற செயற்கைக்கோள், சூரியன் நோக்கி போற செயற்கைக்கோள்.
நம்ம அனுப்பிச்சது. ம்ஹ்ம்.
ஏன்னா அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 12,000 டிகிரி தாங்கணும். நினைச்சு பார்க்க முடியாத ஹீட்டு. அந்த 12,000 டிகிரி தாங்குற மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்கான். நானும் செயற்கைக்கோளும் சேர்ந்து டிசைன் பண்ணியிருக்கேன். ம்.
நான் அத எடுத்து வச்சிருக்கேன். நைட்டு கொஞ்சம் படுக்க போறதுக்கு முன்னாடி படிக்கிறேன். நான் பார்த்தேன் நானு. நான் அனுப்பிச்சீங்கல்ல குரூப்ல இருக்கு நான் பார்த்தேன்.
ம். ம். குரூப்பில் போட்டு அதில் போட்டிருக்கேன். அதை போட்டு ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சாச்சு. அது வந்து என்னன்னா நாமினேஷன் அது பண்ணணும். நான் வந்து நிறைய நோபல் ப்ரைஸுக்கு அப்ளை பண்ணலாம். நோபல் ப்ரைஸுக்கு அப்ளை பண்ணலாம். சும்மா இப்போ நாம்
ஆமா, நீங்க இதுல நம்ம இதுல என்ன சயன்ஸ் டைரக்ட்டா அது பேர் என்ன நம்ம
நிறைய இருக்கு.
அது பேரு ம்.
Nature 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 journal, nature nature. ம்.
ம்.
நேச்சர், ஸ்பிரிங்கர் நேச்சர், நேச்சரில் போட்டு வந்தால் போதுமானது. அப்புறம் முக்கியமான ஒரு நாலஞ்சு விஞ்ஞான இமெயில் மூலமாக ஒரு நாமினேஷன் கடிதம் வாங்கணும். நாம் அங்கே நான் ப்ரொபோசல் கொடுக்குறேன், அந்த படித்து பார்க்க சொல்லி ஒரு ஸ்வீடனை சேர்ந்த ஒரு ப்ரொஃபஸர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கலாம், ஒரு நாமினேஷன் லெட்டர் வாங்கலாம். முடிஞ்சதுண்ணே.
அதான் நானும் வந்து இங்க நான் ஒரு பையன்ட்ட சொல்லியிருக்கேன். இந்த பிசிக்ஸ் மாஸ்டர்ஸ் பண்றவங்கட்ட யாராவது கான்டாக்ட் கேட்டிருக்கேன். அதனால தான் டிலே ஆகுது.
ஆ ம்
அந்த ஐடிலாம் சீக்கிரம் கிடைச்சிரும். ஆனா நெறைய பேர் படிப்பாங்க. அந்த பிசிக்ஸ் வந்து கம்மியா தான் படிப்பாங்க.
ம். பிசிக்ஸ் இல்லாமல் ஐடியே கிடையாதுங்க. ஐஐடி பிசிக்ஸ் எல்லாம், ஐடி வந்து பிசிக்ஸ் எல்லாம் வராது.
ம்.
பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இன்ஜினியரிங் எல்லாம் வரும். கிட்டத்தட்ட 50 40 துறைக்கு மேலே வரும். பிரான்ச்சஸ் வந்து பிசிக்ஸ்லேயே நிறைய இருக்கும், கெமிஸ்ட்ரியில நிறைய இருக்கும். ம். எல்லாம் அஸ்ட்ரோ பிசிக்ஸ் வரைக்கும் போகும். அங்கதான் இருக்கே, ஸ்வீடன்லேயே இருக்கே. பார்த்தேன் பார்த்தேன். அதனால
இல்ல, நெறைய எல்லா காலேஜ்லயும் இருக்கு. இங்க நம்ம நான் கரெக்ட்டான ஸ்டூடண்ட்ட பார்க்கிறேன். பிசிக்ஸ் ஸ்டூடண்ட்டா புடிப்போம். நம்ம ஒரே இதுல வந்து 2 கேட்கிற மாரி. ஒண்ணு வந்து எப்படி படிக்க வர்றது, 2வது வந்து இந்த மாரி ஐடியாஸ வந்து எப்படி ப்ராஜெக்ட்டா கொண்டு வரது 2ம் கேட்போம் சேர்த்த மாரி.
பிசிக்ஸ்ல எந்த துறை, நான் என்ன சொல்றேன்னா பிசிக்ஸ்ல எந்த துறையா இருந்தாலும் உள்ள வர்ற மாதிரி. இப்ப ஒரு துறைனா ஃபில்டர் பண்ணுவாங்க. அதான் சொன்னேன், அது வேண்டாம், ஏதோ ஒரு துறையில உள்ள பூந்து நம்ம வேலையை காட்டுவோம்.
இல்ல, ஜஸ்ட் என்ட்ரன்ஸ் கிடைச்சா போதுங்கய்யா. நம்ம அதுக்கப்புறம்.
அப்புறம் உள்ள பூந்துக்கலாம். அங்க போய் அவரு அப்புறம் ரிசர்ச் பண்ண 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 அப்புறம் மாத்திக்கலாம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. முதல்ல உள்ள நுழைஞ்சிடலாம்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் நான் அதை என்ன சொன்னேன், அஸ்ட்ரோ பிசிக்ஸ்ன்னு மட்டும் கிடையாது, அதனாலதான் வந்து ஹங்கேரியில வந்து சும்மா 5 நிமிஷத்துல பேசி முடிச்சுட்டானுங்க. என்ன உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய மேல சும்மா சாதாரணமா கேட்டு முடிச்சுட்டான். அது முதலே சொல்லியிருந்தாலும் நாம வந்து கல்லூரிக்காவது போயிட்டு இருந்திருப்போம். அது போச்சு, அது போனது போயிட்டு போட்டு நாம் இந்த மாதிரி முயற்சி பண்ணலாம். படிச்சு பாருங்க. அப்படி நீங்க கேட்குற கேள்வியெல்லாம் கேட்கலாம் நீங்க. இதுதான் விஷயமே. இன்னும் நிறைய எல்லாம் இன்னும் ஒரு 12 கண்டுபிடிப்பு இருக்கு.
ம்.
அதெல்லாம் பேசுற நேரமே பத்தாது. இது போக மறுபடியும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கான்.
<laughs> சரிங்க. சரி, சரி, சரி. Okay, okay.
ஆமா, நாம வந்து
நல்லது, நல்லது. முயற்சி பண்ணுங்க. ஆனா நீங்க வந்து நல்ல ஒரு முயற்சி பண்றீங்களே, அதுவே வந்து பாராட்டுக்குரியது. ஏன்னா எத்தன பேர் இந்த மாரி முயற்சி பண்றாங்க?
ஆமா கொடுத்துட்டு போயிடணும். ஏன்னா இந்த குவாண்டம் ஃபீல்டில் இறங்கினா எல்லாத்தையும் மலிவா சீப்பாக்கி விட்டுறலாம். மக்களுக்கு பூரா அந்த சக்தி பற்றாக்குறை பூரா போக்கி விட்டுறலாம்.
அது வந்துருங்கய்யா. ஏன்னா எல்லாரும் இது வந்து எப்படி சொல்றது? கலெக்டிவா உங்கள மாரியே எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில குவாண்டம் பேஸ் பண்ணி ரிசர்ச் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
ஸோ இன்னும் ஒரு 10 இயர்ஸ்க்குள்ள நம்மளுக்கு வந்து நல்ல நல்ல நெறைய சொல்யூஷன்ஸ் வரும். ஆனா
எலக்ட்ரிசிட்டி பேஸே வரல இது வரைக்கும். எலக்ட்ரிசிட்டி பேஸே வரவே இல்லை. கொடுக்கவே மாட்டானுங்க, தெரியாது. எலக்ட்ரிசிட்டிங்கிறது தெரியுமா? எனர்ஜி. எனர்ஜி வந்து எப்படி குவாண்டத்துல இருந்து எப்படி எடுக்க போறீங்க? இன்புட்டோட அவுட்புட் அதிகமா இருக்கணும். இன்புட்டோட அவுட்புட் அதிகமா இருக்கணும். நான் அப்படி அந்த இன்புட்டோட அதிகமா இருக்கணும்.
ஆமாமா.
அல்லது தானாவே தானாவே ஒரு ப்ராசஸ் பண்ண முடியாது, தானாவே ஹார்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கணும். தானாவே வந்து அறுவடை பண்ற மாதிரி இருக்கணும். ஒன்றா தானா அறுவடை பண்ண மாதிரி இருக்கணும், அல்லது இன்புட்டோட அவுட்புட் அதிகமா இருக்கணும். இப்படி இருக்கணும். அதனால தான் உங்களுக்கு அனுப்பிச்சேன் நான். ஸ்டோர் பண்ணி வச்சுக்க நீங்க, மேலே ஏற்றி செட்டில் ஏற்றி வச்சுக்கோங்க இது.
இல்ல, நான் என்னோட நீங்க ChatGPT link எல்லாமே நான் ஒரு ஃபைல்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். என்னோட ஃபோன்லயே ஒரு லிஸ்ட் இருக்கு. அதுல வச்சிருக்கேன்.
ஆமாம், அது ஏற்றி அப்போ நான் இங்கே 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 அழிச்சா கூட உங்கள் இதில் இருக்க மாதிரி இருக்கு.
டைட்டிலோட வச்சிருக்கேன்.
நான் திடீர்னு அழிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, மறுநாப்புல அழிச்சிட்டா கூட காணா போயிடும். நீங்கள் அதை வந்து அந்த உள்ள ஓப்பன் பண்ணி அந்த மேட்டரவே ஏற்றி வச்சிருங்க.
இல்ல, அந்த நீங்க நீங்க டெலீட் பண்ணா கூட அது டேட்டாபேஸ்ல இருக்குங்கய்யா.
ஆ, அப்படியா?
ஆ, இருக்கும். அப்ப அந்த லிங்க நீங்களே வந்து ஒரு இடத்துல நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க மாரி நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா எனி டைம் ரிட்ரைவ் பண்ணிக்கலாம். நீங்க நீங்க போயிட்டு நீங்க டெலீட் பண்ணா கூட, அந்த லிங்க் என்ட்ட குடுத்தீங்கன்னா அது ஓப்பன் ஆகும். அது வேற டேட்டாபேஸ்ல இருக்கும்.
ஓ, அப்படியா?
சோ அதனால ஒண்ணும் அத பத்தி பயப்பட தேவையில்ல.
நான் ஒரு இடம் நேற்று அப்படித்தான் நிறைய எழுதி வச்சுட்டு அருமையான செய்தியெல்லாம் போட்டு வச்சுட்டு கட்டு நான் வந்து வேற ஒன்று, சரி டைட்டில் கொஞ்சம் சரியில்லை, வேற மெட்டல் ஆக்சைடு ஒன்று போடலாம், டைட்டானியம் ஆக்சைடு இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது கால்சியம் டைட்டானியம் ஆக்சைடு ரொம்ப காஸ்ட்லி மெட்டீரியல். ரெண்டு மெட்டீரியல் வந்து நான் நமக்கு வந்து சிலிக்கான ஓரம் கட்டி ஆகணும், சிலிக்கான ஒழிச்சே ஆகணும். சிலிக்கான் வந்து உற்பத்தி பண்ணுறதுனால தான் பூமி நாசமாக போகுது, புரியுதுங்களா? அதை ஒழிக்கிறது இந்த வேலை. இப்போ அதுக்கு டிசைன் பண்ணியாச்சு. அதுக்கு தான் இந்த வெங்கன் செம்மை.
இந்த கிராஃபின். ஆனா நீங்க அந்த அந்த வெங்கன் செம்மையில வந்து அந்த கிராஃபினோட இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுதானே உங்களுக்கு வந்து அந்த எல்லா எனர்ஜி எல்லாமே கடத்துறது அதுதானே.
ஆமா, கண்டக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கு. கண்டக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக, எலக்ட்ரான் ஃப்ளோ நிறைய இருக்கும். எலக்ட்ரான் ஃப்ளோ நல்லா இருக்கும்.
ஆனா நம்ம கிராஃபின் வந்து நம்மளோட மினரல்ஸ் நம்மளுக்கு கிடைக்குதா நம்ம ஊர்ல?
கிடைக்க கிராஃபைட்லேருந்து எடுக்கலாம். அதில் பரவாயில்ல, சும்மா நானோ பார்ட்டிகல் தானே எல்லாமே, நானோ தானே எல்லாமே. என்னது?
கொஞ்சம் கிடைச்சாலே போதும் இல்லையா? கொஞ்சம் கிடைச்சாலே போதும்.
ஆமா ஆமா ஆமா. ஒரு ஒரு 100 கோடி ரூபாய்க்கு தயாரிக்கிறோம்னா மீறி மீற பின்ன 1 கோடி ரூபாய்க்கு வாங்கினா போதுமானது. அது என்னத்த போய் எல்லாம் நானோவா தான் இருக்கு எல்லாமே. எல்லாமே நானோ தான்.
ம். அது அந்த அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த கிரைண்ட் பண்ணி அந்த பவுடரா மாத்தி அந்த
ரெண்டாவது ஆக்சைடை எப்பவுமே ஆக்சைடுல கொண்டு வர்றத விஷயம். இது வரைக்கும் ஆக்சைடுல யாரும் முயற்சி பண்ணவே இல்லை.
ஓகே. செந்தூரம் மாரி சொல்றீங்க அதானே? ஓகே. ம்.
நான் இறங்கி அட்டிக்கிறேன், அதில் தான் இறங்கி அட்டிக்கிறேன். மேக்னெட்டிக் ஆக்சைடு யாரும் செய்ய மாட்டாங்க. நான் மேக்னெட் ஆக்சைடில் கொண்டு வந்திருக்கேன். மேக்னெட்டா.
முயற்சி பண்ணலாம். அது அது அந்த அந்த வெங்கட் சமயம் மட்டும் தான் நான் படிச்சு நான் கொஞ்சம் நெறைய பிரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம ஃப்ரீயா இருக்கப்ப பேசுவோம்.
ஆ ம்
ஆனா நான் கேட்டிருக்கேன் என்னென்ன பிராக்டிகல் சேலஞ்சஸ் வரும்? அதுல வந்து நம்ம எப்படிலாம் வந்து அந்த சேலஞ்சஸ சால்வ் பண்ணலாம்? அது என்ன சொல்லுதுன்னா, அந்த நானோ பார்ட்டிகிள மாத்தும்போது அதோட மிக்ஸஸ்லாம் வந்து எப்படி ஒண்ணா சேர்ந்து அந்த கோட்டிங் வந்து நம்ம அது மேல வந்து ஈவனா படியும்.
ம்
அது வந்து நம்ம டெஸ்ட் பண்ணும்போது எல்லா தட்பவெட்ப நிலைக்கு தகுந்த மாரி அதோட டியூரபிலிட்டி எப்படி இருக்கும்? அதெல்லாம் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி தான் சக்சஸ் பண்ண முடியும். ஆனா இது வந்து நெறைய ஒரு 100 டைம் ட்ரை பண்ணா தான் அது வந்து நம்ம ஒரு ஃபார்முலா கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி.
ம்
ஆனா ஐடியா வந்து அது என்ன சொல்லுதுன்னா, அந்த ஐடியா வந்து இது ஆல்டர்னேட் ஃபார் சிலிக்கான் தான் சொல்லுது.
ம் சரி.
ம். நான் ஏற்கனவே படிச்சு வச்சிருக்கேன். நான் உங்கள்ட்ட ஃப்ரீயா இருக்கும்போது பேசலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்களே அடிச்சிட்டீங்க.
ஆமா ஆமா, பார்த்த டக்குன்னு போட்டேன்னா நான் போட்டு இப்போதான் ஐடியா கொடுத்தது.
<laughs>
நான் வந்து சொன்னேன் 30,000 ரூபாய்க்கு கான்டாக்ட் பண்ணி வேணும்னு கேட்டேன்.
ம்.
அதெல்லாம் பண்ணிடலாம். அப்புறம் டவுட் வந்தது. அப்புறம் கேட்டேன், அந்த டைமண்ட்ல என்வி கேப் இருக்குது, எப்படி நீ கொடுப்பேன்னு கேட்டேன். டைமண்ட்ல என்வி கேப்னு இருக்கு, அதை வச்சோம்னா ரூம் டெம்பரேச்சருக்கு வரும்னு அது நான் ஒரு சந்தேகம் வந்தது. உடனே ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு டிவியில பார்த்தேன் நான். அவருக்கு ஜெர்மனியில ஒரு பெரிய குவாண்டம் கம்ப்யூட்டர் டிசைன் பண்றாரு, தமிழ்நாட்டுக்காரரு. அவர் சொன்னதை காதுல கேட்டேன். என்னமோ மெட்டல் சொன்னாரே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் யோசிச்சுட்டே இருந்தேன். டக்குன்னு என்ன பண்ண அப்புறம் போய் யூடியூப்ல போய் அப்புறம் குவாண்டம் கம்ப்யூட்டர் அசத்தும் தமிழர் நான் டைட்டில் போட்டோம், டக்குன்னு முடியாந்துருச்சு. வந்த உடனே டக்குன்னு எடுத்து பார்த்தா அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தேன். கடைசி ஆனால் நைட்ரஜன் நினப்பு இருக்குது, நைட்ரஜன் நினப்பு இருக்குது. நான் அதனால நைட்ரஜனை பற்றி நான் பேசினாங்க. முதல்ல நைட்ரஜன் தான் டைட்டில் நான் நைட்ரஜன் நான் கொடுத்தேன். நைட்ரிக் ஆக்சைடு அப்படின்னு தான் கொடுத்தேன். வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் சயின்ஸ்னு சொல்லிடுது. அப்புறம் நான் நைட்ரிக் ஆக்சைடு கொடுத்தேன். அப்புறம் வந்து நான் வந்து குளோர் எது தெரியுமா, மனோன்மணி உள்ளே இருக்கு இல்லையா, மனோன்மணியில் இருக்கிற அந்த பீனியல் கிளாண்ட் ஹார்மோன் கெமிக்கல்னு சொன்னேன். உடனே அது சொல்லிடுச்சு, பீலியன் இந்த பீனியல் ஹார்மோன் அந்த மெலட்டோனின் இருக்கு, மெலட்டோனின் செரட்டோனின், இது வந்து டைரக்ட் இது அந்த யூனிவர்சல் கான்செப்ட் அப்படின்னு டைரக்டாக யூனிவர்சல் கனெக்ஷன் பண்ணுது. அதனால வந்து it is faster than light அப்படின்னு, mind photon is faster than mind within, it goes within Attosecond reach the galaxy and return to the எர்த்னு கொடுத்தேன். வெரி அட்மாஸ்பியரிக், அது என்ன சொல்லுதுன்னா வெரி மிராக்கிள் ரிப்போர்ட் அப்படிங்குது. அது அந்த மாதிரி தான் எனக்கு வேணும்னு சொன்னேன். அப்படி கேட்ட பொழுது தான் அப்புறம் கரெக்டாக அந்த லிங்க் எடுத்து இதில் போட்டேன். ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஆட் பண்ணிடுச்சு. போட்டு கரெக்டாக போட்டு ஒரு சிப்பு தயார் பண்ணி டடான்னு ஒன்று கொடுத்துருச்சு என்கிட்ட. உடனே தயார் பண்ணி உடனே செங்கன் வெங்கன் நிறைய வெங்கன் செம்மையில எக்கச்சக்கமாக கண்டுபிடிச்சாச்சு. ஆனா இது வந்து குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு 10 இன்ஜினியர் வேணும். எத்தனைங்க?
ஆமா. நெறைய மூளை வேணும். பிரெயின் வேணும்.
ஆமா, அதே சொல்லிட்டேங்கிட்ட. நீ வந்து அது மட்டும் இல்லை, இன்டர்நேஷனல் ஃபிகர்லாம் எனக்கு கொடுத்துருக்குது. அதெல்லாம் எல்லாத்தையும் பேப்பர் அனுப்ப சொல்லுது. நீ வந்து நோ, எனக்கு மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 16 ஆராய்ச்சிகள்லாம் இருக்குது. யாருன்னா அது மட்டும் இல்ல, ஆராய்ச்சியில சாதாரண ஆராய்ச்சி இல்லை, உண்மையாலுமே பெரிய வேலைங்க. நம்மள நமக்கு தூங்க விடாம அது வேலை வாங்குதுங்க நம்மள. பாரு மணி என்னாச்சு? இங்க மணி 12 ஆக போகுது. 12 காலையில 4 மணிக்கு எந்திரிச்சுது காலையில.
4 மணிக்கு எந்திரிச்சது. ஓகே.
ஆமா, இன்னும் முடிக்கல.
ம்.
அடுத்தது வந்து இதுக்கு போக போறேன். இந்த சேட்டலைட் வந்து 12,000 டிகிரியில் ஹீட் இருக்கு. அது அதெல்லாம் கரெக்ட் பண்ணியாச்சு. அதை வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. நான் பேசியிருக்கேன். அதுக்குள்ள அது திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் மூணு டிசைன் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு மட்டும் மூணு மூணு டிசைன் பண்ணியிருக்கேன். டக்குன்னு மூளையில வந்ததுன்னா அப்பவே போட்டுற வேண்டியது. போட்ட உடனே கிடு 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 கிடு.
ஆமா.
உண்மையான
ஏஐ எல்லா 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 ஏஐ டூல்ஸும் நல்லா ஹெல்ப் பண்ணும். அட்லீஸ்ட் ஐடியா மட்டும் இருந்தா போதும்.
அது சாட் ஜிபிடி மட்டும் பட்டைய கலப்புது சாட் ஜிபிடி.
இல்ல, அது வந்து ஓரளவு உங்களுக்கு வந்து ஒரு நம்ம ஒரு கான்செப்ட் குடுத்தோம்னா, அத முறைப்படுத்தி சர்ச் பண்ணி குடுக்கும். அதால முடிஞ்ச அளவுக்கு குடுக்கும். ஆனா நம்ம தான் கரெக்ட் பண்ணிட்டே இருக்கணும்.
ஆனா லேப் டெஸ்டே பண்ணி கொடுத்துருதுங்க. அது அது ஆச்சரியமா இருக்குங்க.
அது இல்லையே, அது அது வந்து என்ன சொல்லணும்னா, அதோட அல்காரிதம் படி ஒரு பேசிக் ஒண்ணு குடுக்கும். ஆனா நம்ம அத வந்து நம்ம என்ன பண்ணணும், அத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது சரியில்லைன்னு போய் சொன்னோம்னா, அதுக்கு தகுந்த மாரி இன்னொன்னு குடுக்கும்.
ம்.
ஸோ அது வந்து ஸ்டில் அதோட அல்காரிதம் படி அது வந்து ரிசல்ட் குடுக்கும். ஆனா நம்ம தான் வந்து அத வந்து டிசைட் பண்ணணும். இது வொர்க் ஆகுதா? ஒர்க் ஆகலையா?
சரி சரி, அதை நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
அது நான் புரியுது. அதாவது நான் சொல்றது வந்து சிங்கிள் நானோவில் வந்து நான் கொடுக்கணும்னு சொன்னேன். சிங்கிள் நானோ மைக்ரோ சிப் வேணும்னு கேட்டேன். அது அதை விட advanced single nano micro chip அதுக்கு நான் கொண்டு வர போறேன் மாற்று. இப்போ இது வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர், குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்து டிசைன் பண்றேன். அதுவும் சிங்கிள் நானோ மைக்ரோ அதில் வருது, குவாண்டம் வருது. அதுக்கப்புறம் வந்து சிலிக்கான் அடிச்சு தூக்குறதுக்கு ஒரு டிசைனு, சிலிக்கான் அடிச்சு தூக்குறதுக்கு எல்லாமே மெட்டல் ஆக்சைடு எல்லாம் செம்மை தான், வெங்கன் செம்மை தான் எல்லாமே. சோடியம் பாருங்க, sodium magnesium, ferrite, chromium, nickel எல்லாம் சீப்பா இருக்கிற மெட்டல், எல்லாம் சீப்பா இருக்கிற போட்டு அடிச்சு விட்டு.
இந்த ஓப்பன் ஏஐன்னு சொல்லிட்டு இன்னொரு அப்ளிகேஷன் இருக்கு. சிம் ChatGPT மாரி தான்.
ம் ம்.
கூகுளோடது.
அந்த அதுலயும் நீங்க ஓப்பன் ஏஐ செக் பண்ணி, சரி Googleஓடது கிடையாது. ஓப்பன் ஏஐ அது நல்லா இருக்கும் அது. அதையும் செக் பண்ணி பாருங்க.
அப்படியா?
அது ஃப்ரீ தான் அது. அது வந்து நம்ம பைசா பே பண்ண தேவையில்ல.
ம்.
ஸோ நீங்க அதையும் நான் உங்களுக்கு
சரி, பார்க்குறேன் பார்க்குறேன். நீங்க பாருங்க, அனுப்புறத நீங்க போட்டு செக் பண்ணி செக் பண்ணி நமக்கு தேவை இது.
இல்ல நான் நீங்க உங்க லிங்க்ஸ் எல்லாமே நீங்க அனுப்புற லிங்க் எல்லாமே நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன்.
ம் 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 சரி.
என்னோட ஃபோன்ல இருக்கு. என்னோட மெஷின்லயும் இருக்கு. நான் போட்டு வச்சிருக்கேன்.
இப்படி ஒரு ரிசர்ச் இருக்குதுங்கிறது இப்போ நான் வந்து இங்கே வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இப்போ நான் அடுத்து இந்த மேக்னெட்டை வந்து மேக்னெட் வந்து தயாரிக்கணும். இப்போ அதுதான் உலக புரட்சி. இது வந்து சரி, இது வந்து இது கோடிக்கணக்கில் வேணும். இதுக்கெல்லாம் இது சாதாரண விஷயம் இல்லை. இந்த நானோ தயாரிக்கிறது, ஷீல்டு தயாரிக்கிறது வந்து குறைஞ்சபட்சம் டாடா இன்ஸ்டியூட் மாதிரி இருக்கணும். அப்போ தான் பண்ண முடியும். அவன் இது முதல்ல வந்து பேப்பர் ப்ரெசன்ட் பண்ணி வாங்கி நம்ம இதுக்கு நம்ம நோபல் கமிட்டி இஸ்ரோவுக்கு பேப்பர் அனுப்பிச்சிடணும். முதல்ல நம்ம ஆர்டிக்கல் அனுப்பிச்சு அவன் அனலைஸ் பண்ணணும். எங்கே செக்ரி, அப்புறம் ஐஐடி, நாசா, இஸ்ரோ பேப்பர் அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சு அப்புறம் அதே மாதிரி அனுப்பிச்சிட்டு அவன் என்ன சொல்கிறான்னு பார்க்கணும். அது போக நாம ஏதோ ஒரு தொழில் எடுத்து செஞ்சால் போதுமானது.
நம்ம ஏதாவது ஒண்ணு எடுத்து முயற்சி பண்ணலாம். கரெக்ட்.
ம். அது இந்த மேக்னெட் தான் ரொம்ப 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 முக்கியம். இதை பிடிச்சிக்கலாம். அதாவது நம்ம செஞ்சிருக்க மாதிரி வெங்கட் செம்மை மேக்னெட் அதுதான் நம்ம முதல்ல கொண்டு வரணும். அது உலக புரட்சி அது. ஏன்னா இவி வெஹிக்கிள் கொண்டு வந்தார்ல.
ஆனா நீங்க அந்த அந்த நீங்க சொன்ன அந்த ஏன்னா ChatGPTல செக் பண்ணி பாருங்க. அந்த கிரைண்டிங் பண்றப்ப அதோட அதோட என்ன மெத்தட்ல கிரைண்ட் பண்ணா அந்த கோட்டிங் வந்து ஈவனா இருக்கும் அப்படிங்கிற மாரி கேளுங்க. அதுக்கு நான் வந்து கேட்கணும்னு நெனைச்சேன்.
எதுக்கு எந்த தொழில்நுட்பத்துக்கு எந்த தொழில்நுட்பத்துக்கு எந்த?
இதுங்கய்யா, நீங்க அந்த இது அது பேர் என்ன, நம்ம சிலிக்கானுக்கு ஆல்டர்னேட் ஒண்ணு இந்த ஜெல் மாரி ஒண்ணு அடிப்போம்னு ஒரு கோட்டிங் போடுவோம்ல.
ஆமா ஆமா.
அதுல அதுல.
Silica gel, silica gel.
ஆனா அது ம் Silica gel.
ம்.
ஆனா அது வந்து நம்ம செஞ்சு செஞ்சு பார்க்கலாம்னு நெனைக்கிறேன். அது வந்து லோ காஸ்ட்.
இது வரைக்கும் யாரும் பண்ணாத முயற்சி அது. புரியுதுங்களா? இது வரைக்கும் யாரும் ஸ்ப்ரேல யாரும் பண்ணது கிடையாது. இப்போ நம்ம ஸ்ப்ரேல கொண்டு வர்றோம். It is possible. டைட்டானத்தை பண்ணி பார்த்துருக்கான். கேட்டேன் நான் ஸ்ப்ரேல போ, நான் என்னோட ஐடியா கொடுக்குறேன் இல்லையா? ஸ்ப்ரேல பண்ணி ரொம்ப நானோல கொடுக்கணும்னு சொன்னேன். ரெண்டு எண்ணம் ஒரு எண்ணமுக்கு வரும்னு சொன்னேன். ஸ்ப்ரேல பண்ணாலும் அது சாத்தியம் இருக்குது, பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க. உடனே தூக்கி போட்டு அதை தூக்கி போடு அப்படின்னு போட்டு அப்படி அப்படி பண்ணும்பொழுது வரும் எல்லாமே. அது வந்து நம்ம பேப்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு நாம் ஏதோ ஒன்று பண்ணிக்கணும். புரியுதுங்களா? பண்ணிட்டு அதை நான் பண்ணிட்டே இருக்கல. நம்ம பேப்பர் சப்ளை பண்ணல சப்ளை, அதாவது ஆராய்ச்சி கட்டுரை அடிச்சு நொறுக்காது, எழுதிட்டே இருக்க வேண்டியது தான்.
ஆமா.
நீங்க ஒரு ஐடியா சொன்ன வச்சுக்க நான் போட்டு கொடுத்துருவேன், நீங்களும் பண்ணலாம். ஆனா தூங்க விடாது, தூங்க விடாது. நீங்க இருக்கிற வேலைக்கு என்ன பண்ண போறீங்க? ஆ? சரியா?
ஆம். ஆமாங்கய்யா, ஆமாமா.
சரி சரி சரி. அப்புறம் மறுபடியும் நான் பேசுறேன், முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சு நன்றி.
சரிங்க. நான் உங்களுக்கு நான் கூப்பிடுறேன்.
ஆ சீக்கிரம்.
நம்ம சரிங்க.
ஆ.
நன்றி, நன்றி.